அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், வேறு வகையில் அதிமுக ஒன்றிணைகிறது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படிங்க வேறு வகையில் அதிமுக ஒன்றிணையும்? எடப்பாடி பழனிசாமி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார்ல, அவர் தானே வந்து கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்காரு, எல்லாரும் நம்புறாங்கல்ல. அப்போ எப்படி சும்மா அதிமுக வேறு வகையில் ஒன்றிணைன்னு சொல்லிட்டு தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கீங்க? இப்படி எல்லாருமே வந்து கேட்பாங்க. அதிமுக ஒன்றிணைய போகிறது, அதுதான் நிதர்சனமான உண்மை. அண்ணாமலை பேசுறாரு அப்படின்னா அது பிஜேபியினுடைய குரல் தான், வேற யாருடைய குரலுமே வந்து கிடையாது. அண்ணாமலையை வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றாரு, அண்ணாமலை எதிர்வினை ஆற்றாரு. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அவரை விமர்சனம் பண்ண முடியாம பக்கத்துல இருக்கிற ஆட்களை பூரா கூட்டி வச்சுட்டு நீங்க விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. மதுரையிலிருந்து RB Udhayakumar விமர்சனம் பண்றாரு. Sellur Raju, D Jayakumar, KP Munusamy எல்லாருமே அண்ணாமலைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல கண்டன குரலை ஏற்படுறாங்க. எப்படி எங்க பொதுச் செயலாளரை நீங்க வந்து பேச போச்சு அப்படின்னு. ஒருத்தர் பேசுனா இன்னொருத்தர் பேசுவாங்க. நீ அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன், நீ என்னை விமர்சனம் பண்ணா நான் எதிர் விமர்சனம் வைப்பேன். இதுதான் இங்க நடக்கு. ஆனா ஒருத்தர் பேசிட்டாருன்னா வாய் மூடிட்டு யாரும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இல்ல 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சாங்க, கட்சி ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்னாரு. இணையாம அதிமுக வெற்றி பெற முடியாதுங்கிறதுல 6 முன்னாள் அமைச்சர்களும் ஒரே குறியா இருக்கிறாங்க. சமீபத்துல SP velumani அவர்களுடைய மகன் திரும்ப அந்த நிகழ்ச்சியில இது நிச்சய நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமி சேலத்துல இருந்துகிட்டே கலந்துக்கிறல முன்னாள் அமைச்சர்கள் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து அங்கே கலந்துக்கிட்டாங்க. Thangamani, Velumani, KP Anbazhagan, Natham Viswanathan, CV Shanmugam, Sengottaiyan, இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் தான் எடப்பாடி பழனிசாமி போய் சந்தித்தாங்க. அவங்க போய் அவங்களுடைய சுயநலத்துக்காக போய் சந்திக்கல, அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு தான் போய் கேட்டிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு? இந்த பேச்சை விடுங்க, ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ சசிகலாவோ இவங்களை யாரையும் சேர்க்கிற மாதிரி ஒரு எண்ணமே இல்லை அப்படின்ட்டார். 40 பாராளுமன்ற தொகுதியிலுமே வந்து தோத்து போறாரு. ஆய்வு கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. அந்த ஆலோசனை கூட்டத்துல எல்லாரும் குரல் வந்து வலுத்த குரலா வைக்கிறாங்க, அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி செவி சாய்க்கிற மாதிரியே இல்லை. இதற்கு நாம ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே ஒரு முடிவுல வந்து இருக்கிறாங்க. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி பேசின உடனே எடப்பாடி பழனிசாமியினுடைய அல்லக்கைகளா இருக்கக்கூடிய எல்லாருமே அந்தந்த இடத்துல வந்து பிரஸ் மீட் வச்சாங்க.
ஆனா செங்கோட்டையனோ CV சண்முகமோ நத்தம் விஸ்வநாதனோ இவர் கோவையில கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய velumani, thangamani இவங்கெல்லாம் வந்து பிரஸ் மீட் வந்து வைக்கல. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக ஒன்றிணைகிறதுக்கு அதற்கான வேலைகளை இப்பவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யார் யாரு கூட எப்படி எல்லாம் பேசுனா யார் யாருக்கு எந்த விதமான பொறுப்புகளை வந்து நம்ம கொடுக்கலாம், எப்படியெல்லாம் வழிநடத்தி போறதுக்கு எப்படி ஒரு குழுவை வந்து அமைக்கலாம், அதிமுக ஒன்றிணைவதற்கான வேலையை இவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் வந்து சரியில்லைங்கிறத இவங்க எல்லாருமே வந்து உணர்ந்துட்டாங்க. அவங்கவுங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பார்த்து பேசவும் ஆரம்பிச்சிட்டதா ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, இந்த 6 முன்னாள் அமைச்சர்களுடைய அந்த அதிகாரத்தை புடுங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்றார். அந்த பிளான்ல முக்கியமா இருக்கக்கூடியது மாவட்டங்களை விரிவுபடுத்தணும். எப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய மாவட்டங்களை வந்து இப்ப ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களும் ஒரு 4 தொகுதி 5 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பொறுப்புகளை வந்து பிடுங்கிடணும். இப்படி இருக்கிறதுனாலதான் நம்மளை வந்து ரொம்ப டார்கெட் பண்றாங்க, இணைய சொல்றாங்க. அதனால 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை போடணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு யோசனையில எல்லாத்தையும் கருத்து வந்து கேட்டிருக்காங்க. ஆனா 6 முன்னாள் அமைச்சர்களுமே அதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அம்மா காலத்திலேயே வந்து நாங்க வந்து ஒரு 4 மாவட்டங்கள் வச்சு அதுல வந்து நாங்க சரியான முறையில கட்சியை வழி நடத்திட்டு போனோம், கட்சியை வந்து வெற்றி பெற வச்சோம். ஆனா இன்னைக்கு திடீர்னு இது மாற்ற வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு இவங்க வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சதா சொல்லப்படுது. இந்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அவர்களை சார்ந்த ஒரு மாவட்ட செயலாளர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய பல்லெல்லாம் பிடுங்கணும், அவங்களுடைய அதிகாரத்தை வந்து குறைக்கணும் அப்படின்னா நம்ம ஆட்களை உள்ள ஊடுருவ விடணும். 4 தொகுதியா இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல 2 தொகுதியை பிடிங்கிட்டோம்னா அந்த 2 தொகுதியிலும் எடப்பாடி பழனிசாமியை சார்ந்த ஆட்களை வந்து உள்ள போட்டுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனாலதான் இப்ப 4 தொகுதியில வச்சிருக்க ஒரு மாவட்ட செயலாளருக்கு 2 தொகுதிகளில் நம்மளை சார்ந்த ஆட்களை அந்த இடத்துல நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆதரவா இருப்பாங்க, இந்த இணைப்புங்கிற பேச்சுக்கு வழி இல்லாம போயிரும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி சூசகமா சூழ்ச்சி பண்ணி இந்த நாடகத்தை அரங்கேற்ற நினைக்கிறாங்க. இது முன்னாள் அமைச்சர்களுக்கு வந்து சுத்தமாவே வந்து பிடிக்கல. எடப்பாடி பழனிசாமியை என்ன நோக்கத்துக்காக நம்ம வந்து பொதுச் செயலாளர் உருவாக்குனாமோ அந்த நோக்கத்திலிருந்து வழி மாறுறாரு. ஒரு தலைமை இருக்கணுங்கிறதுக்காக நம்ம தேர்ந்தெடுத்து வச்சோம். ஆனா இன்னைக்கு ஓபிஎஸும் இல்லாம இன்னைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலைக்கு வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி நான் தான் எல்லாமே அப்படிங்கிற நினைப்புல அவர் வந்து தான் தோன்றித்தனமா வந்து திரியிறாரு. நம்ம சொன்னா எதையுமே வந்து கேட்க மாட்டேங்காரு. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு தான் 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் அங்க போய் சந்திச்சு பேசுனது எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்காம மறுத்தது.
இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் வந்து தொடங்கி இருக்குது. அதிமுக கூடிய விரைவில் ஒன்றிணைய போகிறது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. தொண்டர்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் வந்து கூட. இப்ப 6 முன்னாள் அமைச்சர்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு நடவடிக்கைகள் எல்லாமே ஐயா ஓபிஎஸ்ஐ நோக்கியே நகர்கிறது. ஏன்னா ஒரு முகம்னு ஒண்ணு வேணும் இல்லையா? தமிழகத்துல ஒரு அதிமுகவுன்னு ஒரு முகம் இருந்தது அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாங்க, அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க. அதற்கடுத்து அதிமுகவுக்கு ஒரு முகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். எடப்பாடி பழனிசாமியை முகத்தை காமிச்சுக்கிட்டு இரட்டை இலை சின்னத்தை தூக்கிட்டு போனீங்கன்னா எந்த இடத்துலையும் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது இன்றைய சூழல் அப்படிதான் இன்னைக்கு இருக்குது. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய முகத்தை காமிச்சு இரட்டை இலை சின்னத்தை நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா 2026 மீண்டும் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல இங்க தொண்டர்கள் நிறைய பேர் விரும்புறாங்க. எடப்பாடி முகத்தை தள்ளிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர் முகத்தோடு இரட்டை இலை சின்னத்தோடு நீங்க வந்து தேர்தல் களம் கண்டோம்னா கண்டிப்பா வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறது முன்னாள் அமைச்சர்களுடைய எண்ணமாவும் இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் தடுத்து நிறுத்தும் விதமாக தான் இந்த மாவட்ட செயலாளர்கள் எண்ணிக்கையை வந்து கூட்டுறது, முன்னாள் அமைச்சர்களுடைய அந்த அதிகாரங்களை வந்து பறிக்கிறது, இப்படியான வேலைகள்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல யார் இருக்கா அப்படின்னா KP Munusamy. KP Munusamy திமுகவுக்கு ரொம்ப சாதகமா நடக்கக்கூடியவர். திமுக சொல்வதை KP Munusamy மூலம் எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைவேற்றார். இந்த மாதிரியான ஒரு கணக்கு வழக்கு தான் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. thangamani, velumani போன்ற கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மிக ஆளுமை மிக்க ஒரு தலைமையை வந்து எடப்பாடி பழனிசாமி நிராகரித்தார் அப்படின்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார், அது மட்டும் நல்லா தெரியுது. இப்ப வேலைகள் எல்லாமே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் மறைமுகமா ஓடிக்கொண்டு இருக்கிறது. நல்ல செய்தி வந்து விரைவில் கிடைக்கும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.